இனிமேல் ஒரிஜினலி நான் ஒரு இங்கிலீஷ் பாட்டாக எழுதியிருந்தேன்.
ஓகே.
அண்ட் அப்போவே எனக்கு தோணுச்சு that I wanted to write about relationships.
Okay,
ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு லூப்பாக எப்படி மூவ் ஆகும், up and down, in between எல்லாமே.
exactly.
பட் அப்போது அந்த பாட்டு இங்கிலீஷில் இருந்தது. போக போக I felt Tamil வரணும். ஸோ அந்த வேர்டு இனிமேல் அது வந்து இயல்பாக வந்தது. அதுக்கப்புறம் அப்பா came in and wrote all of the lyrics. அதுக்கப்புறம் அப்பா came in and wrote all of the lyrics தமிழில், and that's how it was born.
Yes, so இப்படி ஒரு காம்போ செட் ஆகிறதுன்றது பெரிய விஷயம், யாருக்கும் கிடைக்காது இப்படி ஒரு லவ்லியான ஒரு காம்பினேஷன். லிரிக்ஸ் வந்து கமல் சார் எழுதியிருக்காரு, நீங்கள் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க, லோகேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு. So it's a wonderful combination. And நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி ஹாசனோடைய ஜேர்னி, 15 years of journey, தேவர் மகன்லேருந்தே பாட்டு பாடிட்டு இருக்கீங்க இல்லையா?
15 years, okay.
15 கரெக்டா?
No, much more.
Okay, anyways, and உங்களோட சிங்கிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் 2009ல் உன்னை போல் ஒருவன்லாம் ஸ்டார்ட் பண்ணீங்க.
உன்னை போல் ஒருவன்.
We really request you to do more. ஏன்னா நீங்கள் வந்து என்னதான் இங்கிலீஷ் நிறையா பண்ணிட்டு இருந்தாலும் அதில் ஒரு தமிழ் டச் கொடுத்துட்டே இருக்கீங்க.
Thank you,
அதுதான் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
thank you,
ஸோ இன்னும் இது மாதிரி நிறைய நீங்கள் பண்ணணும்.
thank you.
So coming to our surprise hero, எனக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை, நான் ஹீரோ கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் இருக்கார். ஒரு ரீல் ஒன்று ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது, நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல. ஹே சாகர் what a சப்பாய் அப்படின்னு, ஹே லோகி what a சப்பாய் அப்படின்ற மாதிரி இது ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்குது இண்டஸ்ட்ரிக்கே. ஏன்னா இவர் நடிக்க வருவாரா அப்படின்றதே யாருக்கும் தெரியல. சீரியஸாக சூப்பராக நடிக்கிறீங்க அண்ட் உங்களுடைய பேரிங்கே ரொம்ப அழகாக இருக்குது. Seriously to tell that. So how did this happen சொல்லுங்கள் ஃபர்ஸ்ட்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் முன்ன பேட்டியிலாம் நிறைய சொல்லியிருக்கேன்ல, அப்படி இன்ட்ரெஸ்டடாக பயங்கரமாக நடிக்கணும் அப்படிலாம் நினச்சலாம் இல்லை.
ஆமாம், அது இருந்தாலும் கண்டிப்பாக இல்லை.
அதான் இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு இவங்க கூப்பிட்டு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருந்தது, நான் எதுக்கு நடிக்கிறதுக்கு என்ன எதுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
ம் ஆ
பட் அதுக்கப்புறம் எனக்கு அதில் இருந்த கன்வின்சிங் ஃபேக்டர் வந்து அவங்க கதை சொன்ன விதம் அண்ட் மெட் டேரக்டர் அந்த டீம் துவாரகேஷன் சொல்லிட்டு அவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். ஸோ அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரி ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அண்ட் எனக்கு பேசிக்காகவே தெரியும் கமல் சார் எவ்வளோ பிடிக்கும்னு.
சூப்பர்.
ஐ மீன் நான் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு 9 வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவரோட வாய்ஸ் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வர விஷுவலில் பின்னாடி வரப்போகுது அப்படின்னா எனக்கு வந்து அது ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு என்னோடய ஃபிலிமோகிராஃபியில் ஏதோ ஒன்று நல்ல விஷயமா பட்டுச்சு. அண்ட் இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் சரின்னு சொன்னதுக்கு. பட் ஆனால் நான் அப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன், மொதல் நாள் சாயங்காலமே நீங்கள் உங்கள் முடிவை மாற்றுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. பட் ஆனால் அது எனக்கு பிரச்சனை இல்லை, நான் எடுத்துகிட்டு போயிடுவேன், நீங்கள் எதுக்கு ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு தான் போனேன். பட் அவங்க டீம் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க எல்லாமே. ஸோ அதனால் பெரிய சேலஞ்சாக தெரில.
ஆ
அண்ட் அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியாக இருந்தது.
ஈஸியாக இருக்கா? செமையாக இருக்கே. அப்போ நீங்கள் நிறையா பண்ணணும்.
இல்லை இல்லை, நான் என்னோட வேலையை பார்க்கணும்.
அப்படியா? சரி, என்ன இவங்கெல்லாம் என்ன வச்சுருக்காங்க, அவங்களுடைய ஃபீட்பேக் என்ன நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். So question and answer open for you all, நீங்கள் கேட்கலாம். மைக் கொடுத்துருங்க. இல்லை
ஸ்ருதிஜி, ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கே வந்து ஒரு ரெண்டு பேரும் ஜோடி நல்லா இருந்தது.
வணக்கம்.
ஸோ இப்போ ஸ்டார்டிங்கே தொடக்கம் நல்லா இருக்கு. எப்போ உங்களுக்கு கல்யாணம்?
சீரியஸாவா சார்?
தொடக்கம் தொடக்கமே.
சீரியஸாக that's my first கொஸ்டினா சார்? தெரியல சார், தெரியல, சத்தியமாக தெரியல. Next, anything about the music video?
Yeah, about the song. Yeah, சாங்கை பற்றி கேட்கலாம்.
ஸ்ருதி, ஸ்ருதி, சாங் நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you, thank you sir.
நீங்கள் வந்து அவங்க அப்பா வச்சு அவர் டைரக்ட் பண்ணாலும் நடிப்பில் நீங்கள் தான் சீனியர். இனிமேல் அவர் ஹீரோவாக நடிப்பாரா? அப்புறம் குறிப்பாக ரொமான்ஸ் சீன்லாம் எவ்வளோ டேக் வாங்கினார்?
I think அது அவரோட இஷ்டம் if he wants to act again or not, but I feel that on screen Lokesh has a real presence and கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் உங்களை நடிக்கிறதுக்கு. Yeah.
மைக்கில் சொல்லுங்க.
ரொமான்ஸ் சீன்லாம் எப்படி நடித்தார்?
ஏன்னா நீங்கள் நினைக்கிறதே தானே அது ரொம்ப ஒரு எல்லாத்துக்கும் எவ்வளோங்க, ஒரு 15 20 எப்படி வேணால் வச்சுக்கோங்க அந்த மாதிரி.
கூச்சப்பட்டார்?
இல்லை, அப்படி இல்லை. He was really comfortable in all emotions required for the music videoன்னு சொல்லலாம்.
ஹாய்
இல்லை, அவர் வந்து he was out of country அப்போ.
லோகேனா, ஹாய்ண்ணா. ஹாய் ஸ்ருதி, சூப்பரான ஒரு வீடியோ ப்ரெசென்ட் பண்ணியிருந்தீங்க.
ஹாய்.
Congrats for the entire team. And லோகேனா, உங்ககிட்ட ஒரு கொஷின். லைக் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா? இந்த ஒரு பாட்டு ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை பிரதர், நான் உண்மையிலே ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா, இப்போ எனக்கு பயங்கரமாக நான் போய் நடிச்சாகணும் அப்படின்னு முடிவு பண்ணதுன்னு வச்சுங்களேன்.
ஆ.
எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பொல்லாதவன். நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்னையே நான் நல்லா டைரக்ட் பண்ணிப்பேன், இல்லை என்னோடய அசோசியேட் யாராவது கொடுத்துருப்பேன். இது வந்து என்னென்னா, இது பெரிய நடிப்பாகவே நான் பார்க்கல. இது வந்து இவங்க மேலே வச்சிருந்த கான்ஃபிடன்ஸ். அண்ட் ஆர்கேஎஃப்ஐ பொறுத்தளவுக்கு என்னோட அது ஹோம் மாதிரி. நான் அவங்கக்கிட்டேருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது. இதெல்லாம் தான். ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட, சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டில் ஒரு டைலாக் பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு 24 ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல. அவராக வந்து 5 லாங்குவேஜில் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார். ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு அங்கே நோ சொல்கிறதுங்கிறது லிட்ரலி வரல. அதுக்காக மட்டும்தான் இது. அண்ட் ரெண்டாவது, இப்போ என்ன கேட்டால் எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனதுக்கு காரணம், அது காரணம் இவங்க டீம், அவ்வளோதான். மற்றபடி இது கன்டினியூ பண்ணணும் நடிக்கணும் அப்படின்லாம் இல்லை. நான் முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு 3 படம் இருக்குது, அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் பிடிக்கலன்னா பிரச்சனை ஆகிடும்.
சூப்பர்ண்ணா. பட் ஃபேன்ஸோட ஒரு விஷயம் ஒன்று.
தோற்றம் வெளிவந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது?
நான் உள்ளே இல்லை, நான் சோஷியல் மீடியாவில் இல்லை, நான் முன்னாடி இருந்தே உள்ளே இல்லை. அதனால் இப்போ நான் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது. ஏன்னா இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு அந்த பயம் இல்லை. ஏன்னா அது என் வேலை, எனக்கு தெரிஞ்ச வேலை, அதில் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது. அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு, இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே. ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசீவ் பண்ணிப்பாங்க இல்லையாங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும். பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன், அசிஸ்டன்ஸ்கிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு. சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க.
ஓகே மிஸ்டர் லோகேஷ், ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஆக்ட் பண்ண கூப்பிட்டுருப்பாங்க? ஒய் இனிமேல்?
ஒன்று 3 நாள் ஷூட் முடிஞ்சிடும். ரெண்டாவது கமல் சார், மூணாவது ஸ்ருதி அந்த டீம், அவ்வளோதான். இது உள்ளே வரக்கு முன்னாடி ஒரு 2 நாள் எல்லோரும் ஒன்றா எங்கேயாவது இவங்க போகும்போது அவங்க கூட போய் இருந்துட்டா வந்த என்டையர் டீம் கூட. ஸோ அந்த கம்ஃபர்ட் இருந்தது. அண்ட் அதனால தான். மற்றபடி நோ சொன்னதுக்கான காரணம் இதுதான், உங்களுக்கு தெரியல. இப்போ இவர் கேட்குறாரு பாருங்க, ரஜினி சார் படம் நின்றுச்சான்னு. அந்த மாதிரி நிறைய ஒரு 4-5 மாதங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கே டைம் ஆகிடும். அடுத்து அந்த ஷூட்டு ஒரு வருஷம் 1.5 வருஷம் அந்த ப்ராஜெக்டில் போயிடும். இப்போ ரஜினி சார் ஆரம்பித்தா நெக்ஸ்ட்டுங்க நான் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஒரே மாதத்தில் கைதி 2க்கு போகணும். இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்த கமிட்மெண்ட். ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அவங்க எல்லார்ட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சிருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதோ ஒன்று எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும். ஸோ அதனால் அது போகிற போக்கில் பார்த்துக்கலாம். முதல்ல டைரக்ஷன், படம், அவ்வளோதான்.
Okay,
Which one you like? Which one you like the most, acting or directing?
Direction sir, life time direction sir.
super, nice. அவர் தான் சொல்லிட்டாரு.
இல்லை, விஜயனா வந்து பிஸியாக இருக்காரு அங்கே கேரளாவில், நான் இன்னும் பார்க்கல. நான் போய் கேட்குறேன்
லோகேஷ்,
இப்போதாங்க சாங் ரிலீஸ் ஆயிருக்கு.
இன்னைக்கு நைட் பேசணும், நான் சொல்லுவார்.
அண்ணா 5 நிமிஷம் கூட ஆகல சாங் ரிலீஸ் ஆகி, இப்போதான் 4-5 ஆகுது.
இப்போ அவர் ஷூட்டில் இருப்பார், இன்னைக்கு முடிஞ்ச டைம் இருக்குது, கேட்டுறேன்.
யா, ஓகே,
லோகேஷ், நீங்கள் 4-5 படங்கள் பண்ணியிருக்கீங்க.
எஸ்.
ஸோ இந்த பாட்டில் ஒர்க் பண்ணும்போது ஒரு புது டைரக்டர் உங்களை டைரக்ட் பண்ணும்போது ஆக்டராக மட்டும் இருந்தீங்களா, இல்லை உங்களை மீறி டைரக்டர் வெளியே வந்து சில ஐடியாஸ் கொடுத்தீங்களா? இந்த இடம் கிரிஞ்சாக இருக்குது, பண்ணலாம், மாற்றலாம்?
இல்லை, அது நான் அப்படி பண்ண வேணான்னு கான்ஷியஸாக எடுத்தது.
இல்லை.
ஏன்னா அது அவங்க டீம், அவங்க பேசி அவங்க விஷுவலைஸ் பண்ணது. நான் உள்ளே போய் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை பண்ணிட்டு வந்தால போதுன்னு.
super.
Okay, super. And